Abbey auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. வண்டிக்கு எப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் இருக்குது. வண்டிக்கு கேட்க வேண்டிய விலை மூணு இருபது சொல்கிறாங்க. இது நேரில் வந்தால் பத்து ரூபா அனுசரித்து கொடுத்துருவாங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணவும். அபே ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. வண்டிக்கு எப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் இருக்குது. வண்டிக்கு கேட்க வேண்டிய விலை மூணு இருபது சொல்கிறாங்க. இது நேரில் வந்தால் பத்து ரூபா அனுசரித்து கொடுத்துருவாங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணவும்.